உள்ள எக்ஸாம் ஹாலுக்குள்ள நீங்கள் என்னெல்லாம் கொண்டு போகலாம், என்னெல்லாம் கொண்டு போகக்கூடாது அப்படின்றத பற்றி பார்ப்போம். உள்ள நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே கொண்டு வரக்கூடிய விஷயம் நாங்கள் கொடுக்கக்கூடிய hall ticket, pen, pencil, scale, sharpener, I D proof கண்டிப்பாக கொடுக்கணும். இங்கே என்ன கொடுத்துருந்தீங்க ஐடி ப்ரூஃப்? எல்லாருமே ஆதார் கார்டு, அதோடைய ஒரிஜினல் நீங்கள் வச்சுக்கோங்க, சரிங்களா? கண்டிப்பாக வெரிஃபை பண்ணுவாங்கப்பா, எடுத்துகிட்டு வந்துடுங்க. எக்ஸாம் அதே மாதிரி உங்களுக்கு ஹால் டிக்கெட்டில் எக்ஸாமுக்குன்னு ஒரு டைம் கொடுத்துருப்பாங்க. இப்போ ரெண்டு மணிக்கு போட்டிருக்காங்க அப்படின்னா ரெண்டு மணிக்கு அங்கே வந்து நம்ம ரெண்டு மணிக்கு தனியாக அசால்ட்டாக அங்கேருந்து கிளம்பக்கூடாது. ரெண்டு மணிங்கிறது விசில் அடித்து ஸ்டார்ட் பண்ணுற டைம். அதுலேருந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அவங்களை உள்ளே அனுப்பிச்சிருவாங்க. ஏன்னா அந்த அரை மணி நேரத்துக்குள்ள என்ன நடக்கும் அப்படின்னா ரேப்பர் கொடுத்து ஃபில் பண்ண சொல்லுவாங்க, அவங்க ஒரு சைன் வாங்குவாங்க, அவங்களுடைய அவங்களுக்கு சில வேலைகள்லாம் இருக்கும். உங்களுடைய அட்ரஸ் வெரிஃபிகேஷன், ஐடி ப்ரூஃப் வெரிஃபிகேஷன்லாம் பண்ணுவாங்க. அந்த ஹால் டிக்கெட்டில் போட்டிருக்க டைம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணுற டைம். அந்த டைமை மைண்டில் வச்சு யாரும் கிளம்பி வந்துடக்கூடாது. போன இடைக்கு முதல் இடையில ஒரு பொண்ணு உள்ள எக்ஸாமுக்குள்ளேயே போக முடியல. ஏன்னா வேற ஒரு எக்ஸாம் போயிட்டு பஸ்ஸை பிடிச்சி வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் அங்கே வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் இதுக்கு முந்தின பேட்சில் யார் யார் எப்படி எக்ஸாம் அட்டன் பண்ணியிருக்காங்க, கொஷின் எப்படி வந்திருக்கு அப்படின்ற விஷயத்த நம்ம பார்த்துக்க முடியும். இன்னொன்று என்ன அப்படின்னா, எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஓரளவு வந்த லெட்டர்லாம் பார்த்துட்டு போனீங்கன்னா அதன் பேஸாக தான் மேக்ஸிமம் அடுத்தடுத்த நெக்ஸ்ட் கொஸ்டின்ஸ்லாம் வரும். லெட்டர் தான் மாறுமே தவிர ஸ்டேட்மெண்ட் ஓரளவு அப்படி தான் வரும். அந்த லெட்டர் கர்விங் லெட்டர்லாம் என்ன வருது, என்ன அப்ரிவேஷன்ஸ் கேட்டிருக்காங்க, அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு போகலாம். ஃபர்ஸ்ட் பேட்ச் இறங்கின உடனே செகண்ட் பேட்ச் மேலே அனுப்புறதுக்காக நாங்கள் அங்கே போய் நின்றுவோம். சப்போஸ் கீழே ஒரு ஆள் இருப்போம், இல்லை அப்படின்னாலுமே நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். மேலே போய் செகண்ட் பேட்ச் உட்கார வச்சுட்டு அதுக்கு முந்தின பேட்ச் வந்து நீங்கள் என்ன என்ன பண்ணியிருக்கீங்க, எப்படி அடிச்சிருக்கீங்கன்னு கேட்டு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் போகலாம். புரியுதுங்களா? இதுவரை புரியுதா நான் சொன்ன விஷயம்? அதுக்கப்புறம் எந்த பேட்ச் எந்த டேட்டில் வருது. போன தடவை அப்படி தான் போட்டு சீனியர் குழப்பினாங்க. அதாவது ஜூனியருக்கு செகண்ட் பேஜ் அப்படின்ற நேரத்துக்கு சீனியர் வந்துட்டாங்க. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை எந்த டைமுக்கு நடக்குதுன்றதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இங்கே நீங்கள் பார்க்கலைனாலும் பரவாயில்ல, உங்களுடைய ஹால் டிக்கெட்ல பாருங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் மொபைல் வந்து உள்ள not allowed. வெளியில இருக்கவங்க தான் நீங்கள் கொடுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும். யார்கிட்ட கொடுத்துட்டு போறீங்களோ அவங்க தான் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். சப்போஸ் அவங்க வந்து அடுத்த பேட்ச் போக போறாங்க அப்படின்னா பக்கத்தில் கொடுத்துட்டு போங்க, நீங்கள் சொல்லிட்டு போங்க, சரிங்களா? உள்ள அதுக்கெல்லாம் அளவு கிடையாது. எப்போதும் சொன்ன மாதிரி தான் செகண்ட் பேப்பர் தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸாம் ஹாலுக்குள்ள போனதுமே கொஷின் கொடுப்பாங்க. அந்த கொஷினில் உங்களுக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம் நீங்கள் கால்குலேஷன் போடுறது ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டை தான் போடுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் லெட்டர் போடுற மாதிரி இருக்கும். லெட்டரில் உங்களுக்கு மார்க் வர்றது ரெண்டாவது பட்சம். ரெண்டு லெட்டரில் உங்களுக்கு மார்க் வரணும் அப்படின்னா நான் ஒரு நூற்றி முப்பத்தி ரெண்டு கொஷின்ஸுக்கு அப்ரிவேஷன்ஸுக்கு உங்களுக்கு ஏற்கனவே ஃபஸ்ட்டு கிளாஸ் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அந்த அப்ரிவேஷன்ஸ்லாம் நீங்கள் படிச்சிங்கனாலே போதும். அதில் அதுக்குள்ளே இருந்தால் அந்த அப்ரிவேஷன்ஸே வரும், அதுக்கு மேலெல்லாம் வராது. அதனால் அதை மனப்பாடம் பண்ணிட்டு போங்க. லெட்டரில் கண்டிப்பாக மார்க் எடுத்துடலாம். ஆனால் பாஸ் ஆகுறதுக்கு ஸ்டேட்மெண்ட் தான் உங்களுக்கு மா கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். லெட்டரே அடிக்காமல் விட்டுட்டு வந்தீங்கன்னா கூட வரக்கூடாது. வந்தீங்கன்னா நீங்கள் ஸ்டேட்மெண்ட்டை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு வர்ற மாதிரி இருக்கும். பொறுமையாக போடுங்க. பொறுமையாக போட்டு டைப் பண்ணிவிட்டு கோடை போட்டு எடுத்து வச்சுருங்க. செகண்ட் பேப்பரில் ஒரு டைட்டிலில் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா பேப்பரை மாற்றி போட்டு தான் அடிக்கணும். இங்கே வந்து பேப்பரை மிச்சம் பண்ணுறேன்ற பேரில் அப்படியே அடிச்சிருப்பீங்க, அடுத்த லைன்லேயே அடுத்ததை ஆரம்பிச்சிருப்பீங்க. இப்படி அடிச்சீங்கன்னா கண்டிப்பாக ஆறு மார்க் குறைப்பாங்க. அந்த டைட்டில் தப்பு. நான் திருப்பி கீழே இருந்து தான் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா அந்த இதுக்கு மார்க் ஆறு மார்க் போகும். அதுக்கப்புறம் கீழே ஏதாவது நம்பரை மாற்றி அடிச்சிட்டோம், லெஃப்ட் சைடில் இந்த பத்தில் அடிக்கக்கூடிய விஷயத்தை ஸ்பெல் மிஸ்டேக் விட்டுருக்கோம்னா அதுலேயே நமக்கு மார்க் போக தான் செய்யும். ஸோ ஃபஸ்ட் லைன்லேயே தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா பேப்பரை மாற்றி போட்டு அடிங்க, தலைகீழாக போட்டு அடிங்க, அந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டு அடிச்சுக்கோங்க. ஸ்பீடு எல்லாமே அடிக்கிறது எல்லாமே பேப்பர் பின்னாடி திருப்பி போட்டு பின்னாடி அடிங்க. ஏன்னா எல்லாருமே இப்போவுமே என்ன தப்பு பண்ணுறீங்க, ரெண்டில் இருக்கா ரெண்டரைல இருக்கானே உங்களுக்கே தெரிய மாட்டேங்குது, கீழே வரையும் கொண்டு வந்துடுறீங்க. சப்போஸ் நீங்கள் அந்த சீரியல் அந்த முன்னாடி பேஜ் பிரிண்டட் ஷீட் இருக்கு இல்லையா, அந்த ஷீட் வந்து அங்கே ரொம்ப அகலமாக தான் இருக்கும். ஷீட்டு பெரிய ஷீட்டாக வந்துட்டா பரவாயில்ல, கொஞ்சம் ஒடுக்கமான ஷீட்டாக இருந்தால் பிரிண்டிங்கே பாதி பேஜ் போயிடும். அதுக்கப்புறம் கீழே அடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு பேப்பர் பத்தாது. ரெண்டு லைன் அடிக்க போகிறோமே அப்படின்ட்டு பேப்பரை மாற்றி போடுவீங்க, விசில் அடிச்சிருவாங்க. இந்த மாதிரி விசில் அடித்தாலும் நீங்கள் டைப் பண்ணிட்டே இருக்க முடியாது. ஏன்னா அது சின்ன சின்ன ஹாலில் தான் போட்டிருக்காங்க எக்ஸாமு. டக்குன்னு சூப்பர்வைசர் வந்து பேப்பரை திரும்பி எடுத்துகிட்டு போயிடுவார். இப்போ இந்த ஆறு மாதம் உழைப்போட வேல்யூ அந்த பத்து நிமிஷம் தான். அதனால் ஸ்பீட் அடிக்கும் போது கரெக்டாக அடிங்க. இப்போ நம்ம செகண்ட் பேப்பர் சொல்லிட்டு இருந்தோம், டக்குன்னு ஃபஸ்ட் பேப்பருக்கு போயிட்டோம் பாரு. செகண்ட் பேப்பர் அப்படிங்கிறது சீனியராக இருந்தால் பேப்பரை திருப்பி போட்டு அடிங்க, ஜூனியராக இருக்கவங்க நீங்கள் ஃப்ரண்ட் பேஜ்லேயே அடிக்கலாம். இல்லை எதை ஃப்ரண்ட் பேஜில் போடுறது எதை பேக்கில் போடுறதுன்னு தெரியல அப்படின்னா எல்லாத்தையுமே நீங்கள் பேக்கில் போட்டே அடிக்கலாம், தப்பே இல்லை. எந்த பேட்சை நம்ம டைப் பண்ணுறோமோ, எந்த பக்கம் வச்சு டைப் பண்ணியிருக்கோமோ, டைப் பண்ண பேஜ் நம்மளை பார்த்துருக்கணும், இப்படி திருப்பினா மேலால தெரியணும். அந்த மாதிரி உள்ள கோர்த்து கட்டி கொடுத்துட்டு வாங்க. புரியுதுங்களா? Second paper question okay. Second பேப்பருக்கு மார்க்கோட அளவு எதுக்கு நம்ம பாஸ் பண்ணுறதை பற்றி மட்டும் தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஃபஸ்ட் கிளாஸ் டிஸ்டிங்ஷன் எடுக்கணும் அப்படின்றவங்களுக்கு எப்படி மார்க் அவங்க கன்வெர்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பாஸ் மார்க் எவ்வளோன்னு தெரியுமா முதல் எல்லாருக்குமே? பாஸ் மார்க் எவ்வளவு? ஃபார்ட்டி ஃபைவா இருந்துச்சு, ஃபார்ட்டியா இருந்துச்சு, இப்போ ஃபார்ட்டி ஃபைவா மாற்றிட்டாங்க. சரிங்களா? அதனால ஃபார்ட்டி ஃபைவ் தான் நமக்கு பாஸ் மார்க். இப்போ இதில் நீங்கள் ஃபார்ட்டி ஃபைவ், இதில் நீங்கள் ஃபார்ட்டி ஃபைவ், ஃபர்ஸ்ட் பேப்பர் இது செகண்ட் பேப்பர் இது அப்படின்னா ஜஸ்ட் பாஸ், செகண்ட் கிளாஸில் வருவீங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் பேப்பர் திருத்துறவங்க தான் செகண்ட் பேப்பர் திருத்துவாங்களா அப்படின்னா அப்படி திருத்த மாட்டாங்க. செகண்ட் பேப்பர் அப்படிங்கிறது வேற ஒரு இடத்துல திருத்துவாங்க, ஃபர்ஸ்ட் பேப்பர் அப்படிங்கிறது வேற ஒரு இடத்துல திருத்துவாங்க. அதுக்கப்புறமா தான் ரெண்டையும் ஒன்று சேர்த்து நமக்கு கன்வெர்ட் பண்ணி போடுவாங்க. அப்போ ரெண்டுலையும் சேர்த்து தொண்ணூறு மார்க் எடுத்தோம் அப்படின்னா ஜஸ்ட் பாஸ். ஓகேவா? இதே இது நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா செகண்ட் பேப்பர்ல நம்ம தாராளமாக எவ்வளோ மார்க் எடுக்கலாம்? எனக்கு தெரிஞ்சு நாற்பது நாற்பது எடுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இதில் ஒரு அஞ்சு மிஸ்டேக் விடலாம், அதில் ஒரு அஞ்சு மிஸ்டேக் விடலாம். நாற்பது நாற்பது எண்பது எடுக்கிறோம் செகண்ட் பேப்பரில். இதில் ஒரு ஐம்பது எடுக்கிறோம் ஃபர்ஸ்ட் பேப்பரில். ஐம்பதுனா இருபத்தஞ்சு மிஸ்டேக் வரை விடலாம். எதில்? ஃபர்ஸ்ட் பேப்பரில். மொதல் வந்து முப்பது மிஸ்டேக் வரை விடலாம்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இப்போ இருபத்தஞ்சு மிஸ்டேக் வரையும் விடலாம். அது போக நமக்கு கிடைக்கக்கூடிய மார்க் அப்படிங்கிறது ஐம்பது. அப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணால் எவ்வளோ வருது? நூற்றி முப்பதுன்னு வருமா? வருமாப்பா? இது ரெண்டால டிவைட் பண்ணால் எவ்வளோ வரும்? அறுபத்தி அஞ்சுன்னு வருதா? நமக்கு அறுபத்தி அஞ்சுக்கு மேலே வந்தாலே ஃபர்ஸ்ட் கிளாஸ். ஓகேவா? இல்லை நல்லா அடிக்கிறவங்க சில பேர் இருக்கீங்க, அதாவது மா மிஸ்டேக்கே வராது. இதில் ஒரு மூணு மிஸ்டேக் வரும், அதில் ஒரு அஞ்சு மிஸ்டேக். அப்போ நான் இதில் ஒரு தொண்ணூறு மார்க் எடுக்கிறேன், இதில் ஒரு தொண்ணூறு மார்க் எடுக்கிறேன் அப்படின்னா நூற்றி எண்பது, நூற்றி எண்பதை ரெண்டால டிவைட் பண்ணோம் அப்படின்னா தொண்ணூறு. இவங்க டிஸ்டிங்ஷனில் வருவாங்க. சரியா? எண்பதுக்கு மேலே எடுத்துட்டாலே அவங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ் வித் டிஸ்டிங்ஷனில் வருவாங்க. அப்போ நம்ம செகண்ட் பேப்பர் மார்க் அப்படிங்கிறது நமக்கு கிரேடுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புரியுதுங்களா? இப்போ நீங்கள் ரொம்ப கம்மியாக இதில் நாற்பத்தஞ்சு மார்க் தான் எடுத்துட்டு இதில் வந்து தொண்ணூத்தஞ்சு நூறு மார்க் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்குவோம். இது ரெண்டையும் ஆட் பண்ணால் எவ்வளோ வருது?
எவ்வளோ வருது? எழுபது வருதா? வருதாமா? மொத்தமாக இது ரெண்டையும் கூட்டினா நூற்றி நாற்பது, நூற்றி நாற்பது ரெண்டால டிவைட் பண்ணால் எழுபது. எழுபது அப்படின்றது ஃபர்ஸ்ட் கிளாஸ். சரிங்களா? மார்க் ஃபர்ஸ்ட் பேப்பரில் நம்ம எவ்வளோ எடுத்திருக்கோம்? ஃபார்ட்டி ஃபைவ் தான் எடுத்திருக்கோம். செகண்ட் பேப்பரில் தொண்ணூற்றி அஞ்சு எடுத்திருக்கோம். அப்போ ரெண்டையும் ஆட் பண்ணி அதுக்கப்புறம் அதை ரெண்டால டிவைட் பண்ணி தான் போடுவாங்க. அப்போ நம்மளுடைய இது என்னன்னா, பாஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம், நான் இத்தனை மிஸ்டேக் விட்டால் நீங்கள் இப்படி பாஸ் ஆகலாம்னு சொல்லியாச்சு. செகண்ட் பேப்பர் ஜூனியராக இருந்தால் எத்தனை நிமிஷம் உங்களுக்கு? ஜூனியருக்கு செகண்ட் பேப்பருக்கு எத்தனை நிமிஷம்? ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ், நாற்பத்தஞ்சு நிமிஷம் கொடுப்பாங்க. கொஷினை வந்து அதுக்கு முன்னாடியே கொடுத்துருவாங்க. நாம என்ன பண்ணுறோம், கொஷினை கொடுத்தமே இங்கே ஸ்டார்ட் பண்ணி விட்டுறோம். ஆனால் அங்கே அப்படி இருக்காது. ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரையும் ஹால் ஃபுல்லாக கொடுத்து முடிச்சுட்டு தான் அவங்க டைமே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ கொஷினை கொடுத்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும், டைமிங்கை மிச்சம் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு கொஷினை வாசிங்க. கட்ட கட்டன் பென்சில் எடுத்தோம், கால்குலேஷன் போட்டோம் அப்படிலாம் போடக்கூடாது. என்ன சொல்ல வந்திருக்காங்க, எதுக்கப்புறம் அவங்க இங்கெல்லாம் புக்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில இதில் ரெண்டு டிஜிட்டுக்கு அப்புறம் கமா இருக்கும். அதிகபட்சமாக அந்த ஸ்டேட்மெண்ட்ல எந்த இடத்துக்கு அப்புறம் எத்தனை டிஜிட்டுக்கு அப்புறம் கமா கொடுத்துருக்காங்க அப்படின்றத நீங்க ஒரு பார்க்கணும், கொஷினோட ரீட் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம கமா போடவே ஆரம்பிக்கணும். ஏதாவது ஒரு இடத்துல மட்டும் கொடுத்துருக்காங்களா இல்லை எல்லா இடத்துலையுமே கொடுத்துருக்காங்களா அப்படின்றத ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு தான் நீங்கள் கமாவே போட ஆரம்பிக்கணும். ஒரு இடத்துல கூட கொடுக்காம இருந்தாங்க அப்படின்னா நம்ம எங்கேயுமே கொடுக்க தேவையில்லை. ஆனால் நாமளா என்ன பண்றோம், எல்லா ஸ்டேட்மெண்ட்டுக்கும் நாமளா நம்ம இஷ்டத்துக்கு கமா கொடுக்கறது. அப்பெல்லாம் யாருமே கொடுக்கக்கூடாது. கொஷினோட ரீட் பண்ணுங்க. அதே மாதிரி லெட்டரை வந்து என்னென்ன அப்ரிவேஷன் சொல்லியிருக்காங்க அப்படின்றத ஒரு தடவை ரீட் பண்ணுங்க. ரீட் பண்ணி முடிச்சுட்டு எனக்கு நல்லா எனக்கு எல்லாமே தெரியுதுங்க அப்படின்னு சொன்ன உடனே என்ன செய்யணும்னா, ஸ்டேட்மெண்ட்டுக்கு நீங்கள் பொறுமையாக கால்குலேஷன் போட ஆரம்பிக்கலாம். அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க பண்ணல, அவங்க ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம அடிக்க ஆரம்பிக்கணுன்றதுக்காக தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. செகண்ட் பேப்பரை பொறுத்த வரையும் கால்குலேஷன் போடுறதுக்கு அவங்க எந்த இதுவுமே சொல்ல மாட்டாங்க. நீங்கள் எப்போதும் போல கால்குலேஷன் கொஷினை வாங்கின உடனே ரீட் பண்ணுறீங்க, ரீட் பண்ண உடனே கால்குலேஷன் போட ஆரம்பிச்சிடுறீங்க. சரிங்களா? பண்ணிடலாமா? சரி, ஜூனியருக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ், சீனியருக்கு ஒரு மணி நேரம்.
One hour.
நேரத்துக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், சீனியர் ஸ்டேட்மெண்ட் தான் அடிக்கணும், லெட்டரே அடிக்கக்கூடாது. சரியா? ஸ்டேட்மெண்ட்டில் தான் நமக்கு அறுபது மார்க் இருக்குது. ஜூனியருக்கு மார்க் என்னன்னு தெரியுமா? ஸ்டேட்மெண்ட்டுக்கு எவ்வளவு, லெட்டருக்கு எவ்வளோன்னு தெரியுமா? ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஐம்பது மார்க்கு, லெட்டருக்கு ஐம்பது மார்க்கு ஜூனியருக்கு. சீனியருக்கு ஸ்டேட்மெண்ட்டுக்கு அறுபது மார்க்கு, லெட்டருக்கு நாற்பது மார்க்கு. அப்போ நம்மளுடைய முழு கவனமும் ஸ்டேட்மெண்ட்டில் தான் இருக்கணும். இன்னுமே ஸ்டேட்மெண்ட் அடித்து பார்க்குறவங்க டைம் பத்தலைன்றதுக்காக ஸ்டேட்மெண்ட்டு கீழே ஒரு பேரா மாதிரி கொடுத்துருக்காங்க, அதை அடிக்கவே மாட்டேங்கிறீங்க. இதை நீங்கள் அங்கே ஃபாலோ பண்ணீங்கன்னா வித் ஸ்பேஸோட அஞ்சு ஸ்ட்ரோக்குக்கு ரெண்டு மார்க் போகும். இப்படி தான் பேப்பர் கரெக்ஷன் பண்ணுற இடத்துல எங்களை கழிக்க சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ஸ்டேட்மெண்ட் ஃபுல்லாக அடிச்சிருந்தாலும் மார்க் எதில் போயிடும் அப்படின்னா அந்த பேரை அடிக்காததுக்கு போயிடும். அதை கவுண்ட் பண்ணி உங்களுக்கு மிஸ்டேக் போட்டுருவாங்களே தவிர நீங்கள் நல்லா அடிச்சுட்டு அதை பற்றி யாருமே போனால் போகுது ஒரு மனிதாபிமானத்தில் மார்க் போடவே மாட்டாங்க. ஏன்னா நான் ஒரு பத்து பேருக்கு நம்ம எக்ஸாமினர் திருத்தணும் அப்படின்னா அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு சீஃப் இருப்பாங்க, அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு ஆஃபீஸில் ரூம் இருப்பாங்க. அப்போ ஏதாவது நம்ம நம்மளா மார்க் போட்டால் கூட ஏன் போட்டேன்னு கேட்கறதுக்கு தான் அங்கே ஆள் இருப்பாங்களே தவிர பாவம் புண்ணியம்லாம் பார்க்க மாட்டாங்க. அதனால நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்டேட்மெண்ட் அடிச்சுட்டு கீழே இருக்க பேராவை கண்டிப்பாக அடிக்கணும். சரியா?
இது வந்து சீனியருக்கு. இங்கே ஒரே மிஷினில் தான் நான் அடிப்பேன். என் மிஷினில் எம்பிட்டு நேரம் ஆனாலும் நான் என் மிஷினில் உட்காந்து அடிப்பேன். நீங்கள் நிறைய பேர் இருக்கீங்க. ஆனால் நான் ஏன் நெகட்டிவாக சொல்கிறேன், மேக்ஸிமம் ஒரு மேடமாக இருந்துட்டு நெகட்டிவாக சொல்லக்கூடாது. ஆனால் நான் ஏன் சொல்கிறேன்னா, ஒவ்வொரு டைமும் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே நம்ம பிள்ளைங்க செஞ்சு அழுது வரதை நான் பார்க்குறேன். என்ன ரீசன்னா பதட்டம். ஒன்று பேக் ஸ்பேஸ் அப்படியே அமுக்கிக்கிட்டே அமுக்கி விட்டுறாங்க, அது வந்து லாக் ஆகி நின்றுது, மிஷின் எங்கிட்டுமே மூவ் ஆக மாட்டேங்குது. அது அவங்களுக்கு தெரியல. சரி தெரியல, லாக் ஆயிடுச்சு, என்ன செய்யலாம்? அந்த பேட்ச்ல கண்டிப்பாக ஒரு நாலு மிஷினாவது ஃப்ரீயாக இருக்கும். அது எந்த இன்ஸ்டியூட் மிஷினாக கூட இருக்கட்டும். இல்லையா நம்மளுடைய இன்ஸ்டியூட் மிஷினே ஒரு மிஷினுக்கு கீழே நான் எடுத்து வச்சிருப்பேன், போர்டுக்கு கீழே வச்சிருப்பேன். அது எத்தனை நம்பர் மிஷினோ டக்குன்னு இந்த மிஷினை கீழே இறக்கி வச்சுட்டு அந்த மிஷினை மேலே தூக்கி வச்சு பேப்பரை இன்சர்ட் பண்ணி அடிக்க தான் வேணும். ஒரு நிமிஷமோ ஒரு முப்பது செகண்டோ அதில் போக தான் செய்யும். நம்ம சும்மாவே அதை பார்த்து பதட்டத்தோட அழுகிறத விட அதை கொஞ்சம் ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட் பேப்பருக்கு நான் சொல்கிறது, ஃபஸ்ட் பேப்பரில் மிஷின் வந்து அந்த மாதிரி கண்டிஷனில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க சூப்பர்வைசருமே ஒரு செகண்ட் கூட கூட தரமாட்டாங்க. அவங்க மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சு சேர்த்து அடி அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏற்கனவே சீனியருக்கு தெரியும் அங்கே நடக்கக்கூடிய விஷயம். ஜூனியர் அப்படிங்கிறது இப்போ தான் ஃபஸ்ட்டு உள்ளே போக போகிறீங்க, அதனால அங்கே நடக்கிறது உங்களுக்கு புதுசு. இங்கெல்லாம் நம்ம சொல்கிறோம்ல, மிஷின் தானே ரிப்பேர், உங்கள் மிஷின் தானே அப்படி இருக்குது அப்படின்னு எங்கிட்ட நிறைய ஆர்கியூ பண்ணிருக்கீங்க. அங்கே போய் நீங்கள் பண்ணவே முடியாது. அதனால டயத்தை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வேஸ்ட் பண்ணாமல் மெக்கானிக்லாம் வந்து சரி பண்ணி நீங்கள் மிஷினை அடிக்கணும்னு நினச்சா அடிக்கவே முடியாது. டக்குன்னு பேப்பரை எடுத்துட்டு வேற ஒரு மிஷினில் போய் வச்சு அடிச்சுட்டு பேப்பரை கொடுக்க போகும்போது அங்கே இருக்க சூப்பர்வைசர்கிட்ட அந்த பேப்பரில் சைன் வாங்கிட்டு தான் நீங்கள் போய் பேப்பரை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா மேலே அடித்த பேப்பர் ஒரு பேரை அடிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த ஃபாண்ட் வேற மாதிரி இருக்கும். நீங்கள் வேற மிஷினில் போய் உட்காந்து அடிச்சிருப்பீங்க, அந்த ஃபாண்ட் வேற மாதிரி இருக்கும். இது மால் ப்ராக்டிஸில் போட்டுருவாங்க திருத்துற இடத்துல, இது யாரோ அடிச்சு கொடுத்துருக்காங்க, இது யாரோ அடிச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மால் ப்ராக்டிஸ் இப்போ கேஸ்க்கெல்லாம் நிறைய போட்டுருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் கொண்டு போயிருவாங்க. அதுக்கு தான் நம்ம என்ன சொல்றது, மிஷின் ஃபர்ஸ்ட் பேப்பராக இருக்கட்டும் செகண்ட் பேப்பராக இருக்கட்டும், எனக்கு ரிப்பேராக இருக்குங்க நான் வேற மிஷினில் அடிக்க போறேன் அப்படின்னா செகண்ட் பேப்பருக்கு மாறி உட்காரும் போது அவங்களே சைனை போட்டுட்டு தான் பேப்பரே கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் செகண்ட் பேப்பரே போய் அடிக்க முடியும். ஃபர்ஸ்ட் பேப்பருக்கு நமக்கு டைம் இருக்காது, அந்த பத்து நிமிஷம் தான் நமக்கு லைஃப். அதனால என்ன பண்ணுவாங்க, நீ எதுனாலும் போய் உட்காந்து அடிங்கன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் ரேப்பர் இப்போ நான் கொடுத்தேன் இல்லையா எல்லாருக்கும், அந்த ரேப்பருக்குள்ளே தான் நீங்கள் பேப்பரை வச்சு கட்டி கொடுக்கணும். அதை நான் எப்படி இப்போ நான் டெஸ்ட் அடிச்சதுக்கப்புறம் பேப்பரை எப்படி உள்ளே வச்சு கட்டுறதுன்னு நான் சொல்கிறேன். அந்த பேப்பரை கொடுக்கும்போது அவங்க சைன் வாங்கிட்டு அந்த இடத்துல நாம தான் கேட்கணும், மேம் மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சு மேம், நீங்கள் சைன் போடுங்க, நான் வேறு மிஷினில் உட்காந்து அடிச்சிருக்கேன்றதை நீங்கள் தான் சொல்லணும். அப்படி பேப்பரை மாற்றி போடும்போது கரெக்டாக அந்த லைனுக்கு கீழே தான் அடிக்கணுமா அப்படிலாம் இருக்கக்கூடாது. டக்குன்னு மேலே ஏற்றி விட்டுட்டு அது வேற பேரா இது வேற பேராவா இருந்தாலும் இருந்துட்டு போது நல்லா வந்து ஸ்பேஸ் விட்டு கூட நீங்கள் அடிக்க ஆரம்பிக்கலாம். புரியுதா? ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா நம்ம மிஷின் தான் வேணும்னு நினைக்கக்கூடாது. செகண்ட் பேப்பரில் ரிப்பேர் அப்படின்னா மெக்கானிக் வந்துருவாங்க, வெளில தான் இருப்பாங்க, வந்து சரி பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் உட்காந்து நீங்கள் டைப் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பேப்பருக்கு நம்ம மிஷினை எதிர்பார்க்க கூடாது. செகண்ட் பேப்பரை நம்ம செகண்ட் பேப்பரில் வந்து டிக்கு வந்து எதில் வச்சு அடிப்போம்? ஒன்றில் வச்சு அடிப்போமா ரெண்டில் வச்சு அடிப்போமா? ஃபர்ஸ்ட் எடுத்துமே உங்களுக்கு கொஸ்டின் என்ன கொடுப்பாங்க?
Second paper.
second paper தான் கொடுப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணியிருப்போம், டிக்கு ஒன்றில் வச்சு நம்ம லெட்டரோ ஸ்டேட்மெண்ட்டோ அடிச்சு பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், பேப்பர்லாம் கொடுத்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் பேப்பர் கொஸ்டின் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அந்த ஃபர்ஸ்ட் பேப்பரை நம்ம வாங்கி அடிக்கும் போது டிக்கு வந்து ரெண்டு ஒன்றில் இருக்கா ரெண்டில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
டிக்கு வந்து ரெண்டில் தான் வச்சு அடிக்கணும். ஜூனியர் வந்து கம்பல்சரி ரெண்டு தான். சீனியர் வந்து சில பேருக்கு டைம் வரலன்றதுக்காக இன்னுமே ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல வச்சு டைப் பண்ணுறீங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு டைப் பண்ணுங்க. புரியுதுங்களா? அங்கே எக்ஸாமில் நம்ம கோட்டை விட்டுறதுக்கு காரணமே என்ன அப்படின்னா ஒரு பதட்டம். பதட்டம் வரக்கூடாதுன்றதுக்காக தான் எல்லா டெஸ்ட் மொத்தமாக வர சொல்லியே வைக்கிறது காரணமே. அங்கே இதை விட கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். அதை வச்சு தான் நீங்கள் டைப் பண்ண, சாரி அந்த கூட்டத்துக்குள்ள தான் போய் டைப் பண்ண போகிறீங்க. அப்படி டைப் பண்ணும்போது மித்தவங்களாம் பார்த்துட்டு இவங்களாம் இருக்காங்களே நம்ம அடிக்கணுமா அப்படின்லாம் யோசிச்செல்லாம் பண்ணக்கூடாது. நம்ம இங்கே தொண்ணூறு மார்க் எடுத்தவன் போன தடவை ஃபெயிலு போன செட்டில், அது யாருன்னு சொல்ல முடியலை, இருக்காங்க. என்னால் அதை கணிக்கவே முடியலை. என்னன்னா பதட்டம். இங்கே நல்லா அடிக்கும் அந்த பொண்ணை எப்படி ஆச்சுன்னு எங்களாலே, ஏன்னா பேப்பரை வாங்கி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அந்த பிள்ளை எவ்வளோ மிஸ்டேக் விட்டுருக்காப்லேன்னு. புரியுதா? அதனால என்ன சொல்கிறேன்னா பதட்டம் இல்லாமல் அடிக்கணும். இங்கே நம்ம ஏபிசிடி அடிக்க அடிச்சு பார்க்குற மாதிரி எப்போவுமே ஒவ்வொரு பேட்சுக்கும் ஏபிசிடி அடிச்சு பார்க்குற அளவுக்கு நமக்கு டைம் இருக்கும். ஒரு பேட்சை கீழே இறக்கிட்டு மேலே, அதனால தான் அடுத்த பேட்சை உள்ளே விட்டுட்டு நாங்கள் கீழே வர்றோம், நீங்கள் போயிடாதீங்க, கீழே வெயிட் பண்ணுங்கன்னு உங்களுக்கு நான் சொல்லிட்டு எதுக்காக அடுத்த பேட்சை கொண்டு போய் விட்டுட்டு வர்றோம் அப்படின்னா அவங்க ஒரு ஏபிசிடியோ ஒரு பேராவோ அடிச்சு பார்க்கணுன்றக்காக தான் வேகமாக மேலே ஏற்றி கொண்டுட்டு போவோம். அதனால கீழே இருக்கவங்க நீங்கள் வெயிட் பண்ணுங்க. அதை அடிச்சு பார்த்து ஏபிசிடி மட்டும் அடிங்க, ஒரு பேராவே அடிக்கணும்னு நம்மளுடைய எனர்ஜி ஃபுல்லாக வேஸ்ட் ஆகி இங்கே பேப்பர் சுற்றி வச்சிருப்போம் அந்த ரிப்பன்லாம் ஒரு சைடில், அதெல்லாம் வந்து தீர்றவங்களுக்கு தீர அளவுக்குலாம் அடிச்சு பார்க்கக்கூடாது. சும்மா ஸ்பீடுக்குன்னு அடிச்சு பார்க்கலாம். ஸ்பீடு அடிச்சு பார்க்குறது எப்போ அடிச்சு பார்க்கணும் அப்படின்னா செகண்ட் பேப்பரை அடிச்சுட்டு பேப்பரை வாங்கிட்டு போனதுக்கப்புறம் அப்போ வந்து நான் அடிச்சு பார்க்கலாமா அப்படின்னா அப்போ அடிச்சு பார்க்கக்கூடாது. உள்ள சூப்பர்வைசர் வர்றதுக்கு முன்னாடி சில நிமிஷம் இருக்கும், அந்த டைமில் தான் நீங்கள் அடிச்சு பார்க்குற மாதிரி இருக்கும். சரியா? செகண்ட் பேப்பர் எப்படி அடிக்கணும்னு சொல்லிட்டேன். ஃபஸ்ட் எடுத்தமே ஸ்டேட்மெண்ட் அடித்து நல்லா நீட்டாக கோடு போட்டு ஐம்பது மார்க்குக்கோ அறுபது மார்க்குக்கோ எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு பாஸ் ஆகிறதுக்கு என்ன வழியோ அதை பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கிரேடுக்கு ட்ரை பண்ணலாம். லெட்டர் அதுக்கப்புறம் அடிங்க. கால்குலேஷன் போடுறது கூட லெட்டர் நீங்கள் அப்புறமா கால்குலேஷன் போட்டிங்கன்னா நல்லது. இல்லை அப்படின்னா கொஷினை கொடுக்கும் போதே நம்ம ஸ்டேட்மெண்ட்டுக்கு போட்டுட்டோம் கரெக்டாக தான் போட்டிருக்கோமான்னு திருப்பி கால்குலேஷன் போட்டதே ஒரு தடவை திருப்பி வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் லெட்டரை போய் கால்குலேஷன் போட ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஓவர் ரைட் பண்ணால் நாங்கள் என்ன பண்ணியிருப்போம், எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு மார்க் குறைச்சிருப்போம். அது ஃபஸ்ட் பேப்பராக இருக்கட்டும் செகண்ட் பேப்பராக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும். ஆனால் செகண்ட் பேப்பருக்கு நீங்கள் ஓவர் ரைட் பண்ணாலும் ரெண்டு மார்க்கு தான், ஓவர் ரைட் பண்ணாமல் விட்டாலும் ரெண்டு மார்க்கு தான். சரிங்களா? ஆனால் ஃபஸ்ட் பேப்பருக்கு அப்படி இல்லை. பத்து ஓவர் ரைட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது அஞ்சு மிஸ்டேக்காக தான், ஹாஃப் மிஸ்டேக்காக எடுத்துக்கிடுவாங்க. ஒரு மிஸ்டேக் அப்படிங்கிறது ஒரு தடவை நீங்கள் ஓவர் ரைட் பண்ணியிருந்தீங்கன்னா அது ஹாஃப் மிஸ்டேக். அது மாதிரி பத்து தடவை நீங்கள் பேக் ஸ்பேஸ் கொடுத்து பேக் ஸ்பேஸ் கொடுத்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை வந்து நம்ம அஞ்சு மிஸ்டேக்காக தான் அவங்க எடுத்துக்குவாங்க. அப்போ ரெண்டா பத்து மார்க் தான் நமக்கு போகும். அதனால இதில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா ஃபஸ்ட் பேப்பர் அப்படின்னா கண்டிப்பாக ஓவர் ரைட் பண்ணி தான் அடிக்கணும். செகண்ட் பேப்பர் அப்படிங்கிறது நீங்கள் பண்ணாலும் பண்ணலைனாலும் அதே மார்க் தான் போகும். மேக்ஸிமம் பண்ணாதீங்க. சரிங்களா? பண்ணாலே கரெக்டாக தெரிஞ்சிடும் நமக்கு. அதுக்காக நம்பர் அடிக்கும் போதெல்லாம் நம்ம இஷ்டத்துக்கு நம்பர் அடித்து வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருத்துற இடத்துல ஒரு தடவை பார்ப்பாங்க, ரெண்டு தடவை பார்ப்பாங்க, இவங்க எல்லாமே அப்படி தான் அடிச்சு வச்சிருக்காங்க, மாற்றி மாற்றி தான் அடிச்சிருக்காங்கன்றக்காக என்ன பண்ணிடுவாங்க, தப்பு தப்பாக போட ஆரம்பிச்சிருவோம். அதாவது ஒரு டிக்கு போட்டுட்டே வர கை வந்து கடைசி வரையும் டிக்கு போட்டுட்டே தான் வரும். தப்பு போட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அந்த கை வந்து தப்பு போட ஆரம்பிச்சிட்டே தான் வரும். ஸோ அதனால ஸ்பீடாக இருந்தால் ஃபஸ்ட்டு ஒரு நாலு லைனில் மிஸ்டேக்கே வரக்கூடாதுன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பேப்பரை வச்ச உடனே ஷிஃப்ட்டையே பிடிக்காம விட்டு அடிக்கிறது. அப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே ரவுண்ட் பண்ணிடுவாங்க. ஷிஃப்ட்டு பிடிச்சி ஷிஃப்ட்டு பிடிச்சி அடிக்கும் போதே மேலே ஏறி இறங்கி நிற்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு நாலு லைனுக்குள்ளே இருக்கவே இருக்கக்கூடாது. அதான் இப்போ நான் சொல்கிறேன், என்ன மென்டாலிட்டியில் அவங்க கரெக்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னா, ஸ்டார்டிங்கில் ஒரு நாலு லைன் பார்ப்பாங்க, அது நல்லா கரெக்ட் அடிச்சிருக்காங்க, மிஸ்டேக் இல்லாமல் இருக்குன்னா அடுத்தடுத்து ஓனாகவே கொஷினே பார்க்காம ரீட் பண்ணுறவங்களா இருக்காங்க. அந்த மாதிரி கையில் பேப்பர்லாம் சிக்கிச்சுன்னா எல்லாருமே பாஸ் ஆயிடுவீங்க. உத்து உத்து கவனித்து திருத்துறவங்க கையில் சிக்கிச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். கமா இருக்கிறதுல கமா போடணும், புள்ளி இருக்கிறதுல புள்ளி வைக்கணும், புள்ளிக்கு அப்புறம் டபுள் ஸ்பேஸ் கண்டிப்பாக விடணும், ஸ்பேஸ் விடுறதுல ஸ்பேஸ் விட்டு அடிக்கணும். ஃபஸ்ட் பேப்பரை பொறுத்தவரை இதுதான். ஃபஸ்ட் பேப்பருக்கு ஓவர் ரைட் பண்ணுங்கள், செகண்ட் பேப்பருக்கு ஓவர் ரைட் பண்ணாதீங்க. செகண்ட் பேப்பர் அடிக்கும் போது ஒவ்வொரு ரூம்லையுமே ஜன்னல் இருக்கும், ஃபேன் ஓடும், ஓடிட்டு போகுது. செகண்ட் பேப்பருக்கு. ஃபஸ்ட் பேப்பருக்கு நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா அது மலைப்பகுதினால காற்று ஃபுல்லாக அடிச்சுட்டே இருக்கும், கொஷின் ஃபுல்லாக பறந்து கீழே போயிட்டே இருக்கும். நமக்கு வெயிட் வைக்கிறதுக்கு அங்கே எதுவுமே இல்லை, வெறும் ஸ்கேல் பென்சில் பென்னு தான் அங்கே மேலே வச்சிருக்கோம். ஸோ வெயிட் வைக்கிறதுக்கு எதுவுமே இல்லைன்றதுனால நீங்கள் தான் வாண்டடாக சொல்லணும் சூப்பர்வைசர்கிட்ட. போன தடவையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, டோர் க்ளோஸ் பண்ணி ஃபேன்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஒரு பத்து நிமிஷம் வேர்க்க வேர்க்க தான் உட்காந்துருக்கணும், வேறு வழி இல்லை. கொஷினை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களே வெளியில் போயிடுவாங்க. வெளில போன உடனே நாம தான் ஞாபகப்படுத்தணும். நீங்கள் எந்த மாதிரி ரூமில் உட்காந்துருக்கீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும், சரிங்களா? வாசப்படி ஓரத்துலலாம் உட்காந்துருப்போம். அப்போ வந்து காற்று ஃபுல்லாத்தையுமே எடுத்துகிட்டு எடுத்து தூக்கி தூக்கி போடுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் சொல்ல வேண்டியது, டோரை க்ளோஸ் பண்ணிடுங்க, ஜன்னலை க்ளோஸ் பண்ணிடுங்க. சப்போஸ் ஃபேன் ஓடிச்சுன்னா ஃபேனை ஆஃப் பண்ணிடுங்க சார்னா அவங்களே ஆஃப் பண்ணிடுவாங்க. புரியுதுங்களா? ஃபஸ்ட் பேப்பருக்கு பேப்பரை மாற்றி போட்டு அடிக்கிறீங்க, மிஸ்டேக் அதிகமாக வந்துருச்சு. ஒரு நாலு லைனில் மிஸ்டேக் அதிகமாக இருக்குன்றதுக்காக நாலு லைன் அடித்து முடிச்சுட்டு சம்மந்தமே இல்லாமல் பேப்பரை மாற்றி போட்டு அடிக்கிறீங்க. திரும்ப அந்த ஸ்பீடை கம்ப்ளீட் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? நம்ம இன்ஸ்டியூட்டில் பண்ணுறீங்க அந்த வேலையை. நாலு லைன் அடிச்சுட்டா அந்த நாலு லைன்லையும் மிஸ்டேக் அதிகமாக இருக்குன்றதுக்காக பேப்பரை மாற்றி போட்டு அடிச்சு கடைசியில் ஒரு பேராவை டைப் பண்ணவே முடியலை. அதனால போனதெல்லாம் போயிட்டு போகுது அப்படின்னு விட்டுட்டு அடுத்து வரக்கூடியதை மிஸ்டேக் இல்லாமல் அடிக்கணும்னு ஒரு செகண்ட் கூட அமைதியாக இருந்துட்டு அடிக்காமல் இருந்துட்டு, நான் எல்லாருமே அடிக்கும் போது சல சல சலன்னு மழை பெஞ்ச மாதிரி சவுண்டு கேட்கும். அது புதுசாக நமக்கு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறதுனால ரெண்டு செகண்ட் கொஞ்சம் கம்முன்னு இருந்துட்டு கூட அதுக்கப்புறம் திருப்பி அதோட கண்டினியூ பண்ணணுமே தவிர ஸ்பீடை எப்போவுமே பேப்பர் மாற்றி போட்டு அடிக்கணும்னு நினைக்கவே கூடாது. புரியுதா? இல்லை நான் தாறுமாறு கை வைக்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் நேரம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்க, ஒரு ரெண்டு செகண்ட்னாலும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நமக்குள்ளே ஒரு தைரியம் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் அடிக்க ஆரம்பிங்க. அடிக்கும் போது நிறைய வந்து நமக்கு சைடில் பல நினைவுகள்லாம் வரதான் செய்யும். அதெல்லாம் தூக்கி வச்சுட்டு ஒரே கான்சன்ட்ரேட்டோட ஸ்பீடு அடிச்சிங்கன்னா அடிச்சிடலாம். புரியுதா? ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. செகண்ட் பேப்பருக்கு பேப்பர் மாற்றி போட்டு அடிக்கலாம். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு லைனில் நான் தப்பு பண்ணிட்டேன், டைட்டில் வந்து நான் சரி பண்ண சரியாக சென்டர் பண்ணவே இல்லை, ஹைஃபன் தப்பாக போட்டிருக்கேன், இந்த மாதிரிலாம் இருந்தால் ஒரு ரெண்டு லைன் மூணு லைன் ப்ராப்ளமாக இருந்தால் நீங்கள் மாற்றி போட்டு அடிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். ஒரு மூணு மிஸ்டேக் தானே போனால் போயிட்டு போகுது. அடுத்து நமக்கு மூணு மூணு ரெண்டு முப்பது ரெண்டா எவ்வளவு ஆறு மார்க் போகுமா? ஐம்பதில் ஆறு மார்க் போயிடுச்சுன்னா நமக்கு நாற்பத்தி நாலு மார்க் மிச்சம் இருக்குது. அந்த நாற்பத்தி நாலு மார்க் ப்ளஸ்ஸை பார்த்து தான் போயிட்டு இருக்கணுமே தவிர இந்த மைனஸை பார்த்து பின்னாடி போட்டு போய் பேப்பர் மாற்றி போட்டு அடிச்சிங்கன்னா பேப்பரும் கிடைக்காது, ஒன்று டைமும் நமக்கு பத்தாது. அதனால் அந்த வேலையை யாருமே பார்க்கக்கூடாது.
சீனியருக்கு நான் சொல்லிட்டேன், சீனியருக்கு டிக்கு வந்து ஒன்றரைல வச்சு அடிங்க. பேப்பர் திருப்பி போட்டு ரெண்டு பேப்பரில் அடிக்கிறவங்க டிக்கு ரெண்டில் வச்சு அடிங்க. ஜூனியராக இருந்தீங்கன்னா ஸ்பீடுக்கு டிக்கு ரெண்டில் வச்சு தான் நீங்கள் டைப் பண்ணணும். ரேப்பர் எப்படி ஃபில் பண்ணுறன்றதை இப்போ நான் சொல் சொல்லிட்டேன். வராதவங்களுக்கு நான் திரும்ப நான் சொல்கிறேன். இப்போது அது மாதிரி தான் நீங்கள் ஃபில் பண்ணிக்கிறணும். அதில் ரெஜிஸ்டர் நம்பர் எது, மிஷினோட நம்பர் எதுன்றதை கண்டிப்பாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. மிஷினோட நம்பருக்கு நான் லேபிள் ஒட்டிடுவேன். லேபிளில் இருக்கிறது தான் அந்த மிஷினோட நம்பரே. லெட்ரு ஸ்டேட்மெண்ட்லாம் எது எது கேப்ஸு, எது எது கே கேப்ஸ் இல்லை, ஸ்மாலு, எங்கே ஸ்பேஸ் விடணும், எங்கே ஸ்பேஸ் விடக்கூடாது, எதெல்லாம் அப்ரிவேஷனாக வரும்னு சொல்லி நூற்றி முப்பது கொஷின் வச்சிருக்கேன். அதை இன்னைக்கு நைட்டு கூட நான் அனுப்புகிறேன். அதையும் வீடியோ மேக் பண்ணிட்டேன், அதையும் அனுப்புகிறேன். அதையும் நீங்கள் படிச்சுட்டு போங்க. அதுக்குள்ளே இருந்து தான் வரும், வேறு வரவே வராது. அதுக்கு மீறி வந்தால் சீனியருக்குலாம் என்ன பண்ணுவோம், இருபது டு அறுபது அடிக்கக்கூடிய விஷயத்தில் வரும். அந்த சுருக்கம் கவர்மெண்ட் ஆர்டரில் சுருக்கம்னு ஒரு டைட்டில் அடிச்சிருப்போம், அந்த இதுக்குள்ளேருந்து வரும். இதுக்குள்ளே லெட்டருக்குள்ளே இருந்து கேட்டிருந்தாங்கன்னா அந்த லெட்டருக்குள்ளே மட்டும்தான் அந்த அப்ரிவேஷன்ஸ் இருக்கும். நாம தான் உத்து கவனித்து நம்ம அதை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லையா நான் கொடுக்கக்கூடிய அந்த கொடுத்துருக்கேன் இல்லையா, அதுக்குள்ளே இருந்து தான் வரும், வேறு எதுக்குள்ளே இருந்துமே வர வாய்ப்பு இல்லை. ஸோ இதெல்லாம் படிச்சுட்டு போங்க. மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சு, எப்படி தட்டி விடணும் அப்படின்ற தட்டி விடுறன்ற ஒரு காரணத்துக்காக மிஷினில் கம்பியெல்லாம் கழட்டி வச்சுருக்கீங்க. கம்பியெல்லாம் அந்த ஆறாம் நம்பர் கழட்டி வச்சுருந்தீங்க. அப்போல்லாம் இருந்துச்சுன்னா சுத்தமாக எங்கிட்டுமே ரொட்டேட்டே ஆகாது. செகண்ட் பேப்பர் அடித்து முடிச்சதுமே ஃபஸ்ட் பேப்பருக்கு ஏதாவது ஒரு பக்கம் ஃபுல்லாக ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபுல்லாக சுற்றி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஒரு ஸ்பீடு அடிக்கும் போது நமக்கு சரியாக இருக்கும். செகண்ட் பேப்பரில் அப்படி ஆச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், கலட்டி டிக்கை தட்டி அப்புறமா அடிக்கிறதுக்கு டைம் இருக்கும். ஃபஸ்ட் பேப்பரில் டைம் இருக்காதுன்றதுக்காக செகண்ட் பேப்பர் அடித்து முடிச்சு கொடுத்த உடனே டிக்கு நீங்கள் மாற்றுவீங்க இல்லையா, அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்பூலை ஏதாவது ஒரு சைடு ஆப்போசிட் டைரக்ஷனில் ஃபுல்லாக சுற்றி வச்சுக்கணும். சரிங்களா? சுற்றி வச்சுட்டு ஆப்போசிட் டைரக்ஷனில் டிக்கை தட்டி விட்டுறணும். அதான் பெரிய விஷயம். பண்ணிட்டீங்கன்னா இங்கிட்ட இருந்து இங்கிட்டு ரொட்டேட் ஆகுதா, ரெண்டு ரெண்டு லெட்டர் அடிச்சு பாருங்க. இங்கிட்ட இருந்து இங்கிட்டு ஸ்பூல் வந்து சுற்றுதா, இந்த எப்பயுமே ஆப்போசிட் டைரக்ஷனில் தான் அது சுற்றும். ஸோ இப்படி சுற்றுதான்னு ஒரு தடவை ரெண்டு லெட்டர் அடிச்சு பார்த்துக்கோங்க. சுற்றுச்சு அப்படி இது இங்கிட்ட இருந்தால் மறுபடியும் இங்கிட்டு போகுது. அப்போ நான் என்ன செய்கிறேன், டிக்கெட் இங்கிட்டு தட்டிட்டா இங்கிட்ட இருந்து இங்கிட்டு போகுது அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு ஃபஸ்ட் பேப்பர் அடிக்க ஆரம்பிங்க. கரெக்டாக எக்ஸாமுக்கு வந்துடுவீங்க. நான் சொன்ன மாதிரியே தான் போட்டிருக்க டைம் வந்து ஸ்டார்ட் பண்ணுற டைம், ஹால் டிக்கெட்டில் இருக்க டைமை பார்த்து ரெண்டு மணி தானே அப்படின்னு அசால்ட்டாக வரவே கூடாது. எங்களையும் ப்ரெஷர் பண்ணி நீங்களும் ப்ரெஷர் ஆகி அந்த டென்ஷன்லேயே உள்ளே போனீங்கன்னா அடிக்கக்கூடியதை கூட அடிக்கவே முடியாது. உள்ளேயும் அலோவ் பண்ண மாட்டாங்க. அங்கே வந்து பெரிய பிரச்சனையெல்லாம் ஏற்படும். அதனால் உள்ளே அலோவ் பண்ணவே மாட்டாங்க. நம்ம போட்டிருக்க டயத்தை விட அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே உங்களை உள்ளே கூப்பிட்டுருவாங்க. ஆனால் நீங்கள் இருக்கிறது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே இருந்தீங்கன்னா தான் கொஷின்ஸ்லாம் மாடல்லாம் நீங்கள் பார்த்துட்டு போக முடியும். இதுக்கு முன்னாடி பேட்ச்லாம் எப்படி அடிச்சிருக்காங்க, கொஷின் இப்படிலாம் வந்திருக்கா, லெட்டர் எந்த லெட் ஸ்டைல்ஸில் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வேர்டுக்கு இதுதான் அப்ரிவேஷனா அப்படின்ற மாதிரிலாம் தெரிஞ்சுட்டு போகலாம். போட்டிருக்க டைமை விட ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஹாலுக்கு வந்துருங்க. அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அவங்க ஹாலுக்குள்ளே கூப்பிட்டுருவாங்க. சரிங்களா?